அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டிடி ஆக்டிவிட்டியில நாட்டுப்புற பாடல்கள், அதாவது நாட்டார் வழக்காறுகள் சொல்லுவாங்க இல்லையா, அதாவது நாட்டுப்புறத்துல இருக்கக்கூடிய கிராமப்புற மக்கள் தங்கள் வாழ்வியலை ஒட்டி அவர்களுடைய வாழ்க்கை அனுபவங்களை வார்த்தைகளாக சொல்லப்படுகின்ற பாடல்களை தான் நம்ம நாட்டுப்புற பாடல்கள்னு சொல்றோம். அவங்களுடைய வாழ்க்கை அனுபவங்களை அவங்க பாடலா பாடியிருக்காங்க. இது வாய்மொழி இலக்கியங்களாக வாய்வழியாக பரப்பப்பட்டு வரும் ஒரு இலக்கியம் இந்த நாட்டுப்புற பாடல்கள். நாட்டுப்புற பாடல்கள் மூலமாக நாட்டுப்புற மக்கள் எப்படியெல்லாம் தங்களுடைய வாழ்க்கையில என்னெல்லாம் கஷ்டங்களை அனுபவிச்சாங்க, கஷ்டங்களோட சேர்த்து இன்பங்களை எப்படி மா கஷ்டங்களை இன்பங்களா மாத்துனாங்க, கவலை போக்குறதுக்கு என்னெல்லாம் பண்ணாங்க, தொழில் சம்பந்தமான நிலைகள்ல களைப்பு தெரியாம அந்த உழைப்பின் களைப்பு தெ உழைப்பினுடைய கஷ்டங்களை தெரியாம இருக்கிறதுக்காக அந்த களைப்பை போக்குவதற்காகவும் அவர்கள் பாடல்களை தங்களுடைய வாழ்க்கையில் ஒருங்கிணைந்த நிலையில் பாடல்களை பாடி வளர்ந்தார்கள் என்று சொல்லலாம். நம்மளுடைய மரபின் வாசமே இந்த கிராமப்புறத்திலிருந்து தான் தொடங்குகிறது. இந்த கிராமப்புற வாழ்க்கையை நாட்டுப்புற பாடல்கள் மூலமாக வெளிப்படுத்துகின்ற ஒரு நிலை நம்மளுடைய முன்னோர்களிடமிருந்து பார்க்க முடிகிறது. இன்றைய தொழில்நுட்ப காலத்தில் கூட இந்த நாட்டுப்புற பாடல்கள் நாட்டுப்புறங்களில் சிறப்பு பெறுவதோடு நகரவாழ் மக்களிடமும் இந்த பா பாடல்கள் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்றால் அது மிகையல்ல. நாட்டுப்புற பாடல்களை பொறுத்தவரை ஒவ்வொரு நிலைகளிலும் மணவிழாக்களிலும் கோயில் விழாக்களிலும் திருவிழாக்களிலும் இந்த நாட்டுப்புற பாடல்களை நாம் பாடிக்கொண்டுதான் இருக்கிறோம். இன்றும் பல்வேறு நகரப்புற கோயில்களில் கூட இந்த பாடல்கள் பாடப்பட்டுதான் வருகின்றன. பாடல்களை ரசிப்பதோடு மட்டுமல்லாமல் அதை கற்றுக்கொண்டு நாமும் அந்த பாடல்களை பாட வேண்டும் என்று இன்றைய இளைஞர்களிடமும் ஆர்வம் மிகுந்து காணப்படுகிறது. அந்த நிலையில் இன்றைய நம்மளுடைய வகுப்பில் டிடி டிசைன் திங்கிங் ஆக்டிவிட்டியாக நாட்டுப்புற பாடல் உங்களிடம் என்ன கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறது என்பதே இன்றைய வகுப்பாக அமைகிறது.
நாட்டுப்புற பாடல் அப்படின்னா நாட்டுப்புறத்துல வாழ்ற மக்கள்களால உருவாக்கப்பட்டதுதான் நாட்டுப்புற பாடல். கிராமப்புற மக்கள்களால உருவாக்கப்பட்டதுதான் நாட்டுப்புற பாடல். இதுக்கு இந்த பாடல்களுக்குன்னு சொல்லி ஆசிரியர்கள்லாம் யாரும் இல்லை. தொழில் தொழிற்சாலைகள்ல, தொழில் செய்யற இடத்துங்கள்ல தங்களோட களைப்பு தெரியாம இருக்கிறதுக்காக மக்கள்களால உருவாக்கப்பட்டதுதான் நாட்டுப்புற பாடல்னு சொல்றாங்க. இந்த நாட்டுப்புற பாடல்கள்ல பலவிதமான நாட்டுப்புற பாடல் இருக்கு. தாலாட்டு பாடல் இருக்கு, விளையாடு விளையாட்டு பாடல்கள் இருக்கு, தொழில் பண்ற இடத்துல பாடுற பாடல்கள்லாம் நிறையவே இருக்கு. ஒரு குறிப்பிட்ட இடத்தோட கலாச்சாரத்தை பத்தி இந்த நாட்டுப்புற பாடல்கள் வந்துட்டு நமக்கு தெளிவா எடுத்து சொல்லுது. நகர்ப்புற வாழ்ற மக்களுக்கு கிராமப்புறத்துல இருக்கிறவங்களோட வாழ்வியல் முறைகளை பத்தி நமக்கு நாட்டுப்புற பாடல்கள் மூலமா நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிறோம். நம்ம பாடப்பகுதியான நாட்டுப்புற பாடல் எங்கும் நெல் பாடத்துல வயல்வெளிகள்ல நடக்கிற செயல்கள், அங்க நடக்கிற அவங்களோட சந்தோஷமான விஷயங்களை எல்லாத்தையுமே வந்துட்டு இந்த பாடல்ல வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம வீட்டுல வந்துட்டு ஏதாவது விசேஷம் அப்படின்னா சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் வயசு வித்தியாசம் பாராம எப்படி நம்ம வேலைகள்லாம் எடுத்து செய்வோமோ அதே மாதிரி இந்த வயல்வெளிகள்லையும் பால் கறந்த பசுக்கன்றுல இருந்து தாய் க தாய் கன்று வரைக்கும், காளை மாடு வரைக்கும், இப்போ நேத்து பிறந்த கண்ணுக்குட்டி வரைக்கும் என்ன செய்யறோம்னு தெரியாம கூடி சந்தோஷமா வந்துட்டு அந்த எல்லா மாடுகளும் வயல்ல இறங்கி வேலை செய்யுது. இந்த பாட்டு மூலமா வந்துட்டு நான் வயல்வெளிகள்ல என்னென்ன நான் விஷயங்கள்லாம் நடக்கும், அவங்களோட சந்தோஷமான செயல்கள் என்னென்னன்னு சொல்லி நான் இந்த பாடத்துல நான் நிறையவே தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ வயல்வெளிகள்லாம் நம்ம வந்துட்டு வண்டி வண்டியா சேர்த்துன நெல்லை ஆஹ் அரண்மனை களஞ்சியத்துக்கு கொண்டு போற காட்சி வந்துட்டு ஆயிரம் கண் இருந்தாலும் பத்தாதுன்னு சொல்றாங்க. நம்ம அந்த அரண்மனைக்கு கொண்டு போற வழியில சாக்கடை எல்லாம், வழியெல்லாம், சேர் எல்லா வழியெல்லாம், வயலெல்லாம், எல்லா பக்கமுமே வந்துட்டு நெல் பரவி கிடக்காமா. அந்த பரவி கிடக்கிற நெல்லை ஆஹ் கூலர் கிழவி முதற்கொண்டு அவங்க வந்துட்டு எடுத்து பயன்படுத்திக்கிறதுக்கு அவங்களுக்கு உபயோகமா இருக்குன்னு சொல்றாங்க. நம்மளால வந்துட்டு முடிஞ்சவங்க, இளமை பருவத்துல இருக்கிறவங்க, வேலை செய்ய முடிஞ்சவங்க எல்லாருமே வந்துட்டு வயல்ல இறங்கி வேலை செய்யறாங்க. முடியாதவங்க எல்லாருமே வந்துட்டு அந்த நெல்லை எடுத்து பயன்படுத்திக்கிறதுக்கு அந்த சிதறி கிடந்த நெல்லு கூடி வந்துட்டு நமக்கு பயன்படுதுன்னு சொல்லி சொல்றாங்க. இப்படி எங்கும் பார்க்குற இடமெல்லாம் நெல்லா இருக்கிறதுனாலதான் இந்த பாடலுக்கு எங்கும் நெல் அப்படின்ற பெயர் வந்தது.
நாட்டுப்புற பாடல்கள்னா என்ன? நாட்டுப்புறங்களில் மக்கள் தங்களுடைய அன்றாட வாழ்வில் நடக்கிற செயல்களிலும் பணி நேரங்களில் களைத்து போகாமல் இருப்பதற்காக பாடப்படும் பாடல். இது பெரிய பெரிய திருவிழாக்களிலும் கோவில் ஃபங்க்ஷன்களிலும் மிக விசேஷமான பாடல். இந்த நாட்டுப்புற பாடல்களிலிருந்து நம் பாடப்பகுதியில் எங்கும் நெல், அதிலிருந்து சில வரிகள். நாட்டிய குதிரை போல ஏலோலங்கடி ஏலோ, நாலு காலம் மிதிக்கிதையா ஏலோலங்கடி ஏலோ, நாலு காலம் மிதிக்கிதையா ஏலோலங்கடி ஏலோ, குள்ளமாடோ குள்ளமாடோ ஏலோலங்கடி ஏலோ, குதிச்சு குதிச்சு மிதிக்கிதையா ஏலோலங்கடி ஏலோ, குதிச்சு குதிச்சு மிதிக்கிதையா ஏலோலங்கடி ஏலோ, பால் குடிக்கிற பசு கூட ஏலோலங்கடி ஏலோ, பைய பைய மிதிக்கிதையா ஏலோலங்கடி ஏலோ, பால் குடிக்கிற பசு கூட ஏலோலங்கடி ஏலோ, பைய பைய மிதிக்கிதையா ஏலோலங்கடி ஏலோ. நன்றி.
நாட்டுப்புற பாடல்கள் எங்கும். நாட்டுப்புற பாடல் அப்படின்னா நாட்டு நாட்டுப்புற மக்கள்களால் பாடப்பட்டது தான் நாட்டுப்புற பாடல்னு சொல்கிறோம். இது கிராமத்து சைடில் வந்து மக்கள், அதாவது வேலை செய்யும் களைப்புகள் தெரியாமல் இருக்கிறதுக்காக தான் அந்த பாட்டு பாடுறாங்க. இது வந்து திருவி திருமணங்களில், கோயில் விழாக்கள்லாம் பாடுறாங்க. அண்ட் then கிராம மக்கள்கள் வேலை செய்யும் களைப்புகள் தெரியாமல் இருக்கிறதுக்காக பாடின பாடல் தான் நாட்டுப்புற பாடல்னு சொல்கிறோம். நன்றி.
நாட்டுப்புற பாடல். நாட்டுப்புற பாடல் அப்படின்னாக்கா நம்மளுடைய கிராமத்து மக்கள் வந்து அவங்க அன்றாட வாழ்வியல்ல வந்து பாடக்கூடிய பாடல். இது வந்து நம்ம மணவிழா அந்த மாதிரி கல்யாணத்துல இந்த மாதிரி சைட்லையும் பாடுவாங்க நிறைய நாட்டுப்புற பாடல். நம்மளோட கல்யாணத்துல வந்து எப்படின்னாக்கா மணமகனை கேலி செஞ்சு மணமகள் வீட்டுல இருந்து பாடுவாங்க. அதே மாதிரி மணமகள் வீட்டுல இருந்து மணமகனை கேலி செஞ்சு பாடுவாங்க. அந்த பாடப்பகுதியில வந்து ரெண்டுமே இருக்கு. நான் அதுல ஏதாவது ஒன்று சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா மணமகன் மணமகனை வந்து கேலி செய்யற நிகழ்ச்சி என்னன்னாக்கா, ஆஹ் ஆத்தங்கரை ஓரத்துல வந்து ஆட்டுக்குட்டி மேய்ச்சிட்டு இருந்தவர். அதே மாதிரி எட்டு எட்டுக்கு மேல அவருக்கு என்ன தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு கா- கேலி செய்வாங்க. அதே மாதிரி வந்து அவருக்கு எ- பெரியவங்க கிட்ட பேச தெரியாது, குனிஞ்சு நிமிர்ந்து நடக்க தெரியாது, இந்த மாதிரிலாம் வந்து மணமகனை கேலி செஞ்சு நம்ம நாட்டுப்புற பாடல்ல பாட்டா பாடுவாங்க. நன்றி.